அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கவலை வந்தால் போகவே போகாதா? இழப்பு வந்தால் மறுபடியும் அது கிடைக்கவே கிடைக்காதா? தோல்வி வந்தால் நாம் வெற்றியின் வாசப்படிக்கு போய்விடவே முடியாதா? நாம் நினைத்தது நமக்கு கைகூடவில்லை என்றால் அடுத்து ஒரு சந்தர்ப்பத்திலே அது நமக்கு வரவே வராதா? கிடைக்கும். கவலை நீங்கும், தோல்வி மாறி வெற்றியின் முகம் நமக்கு வரும், இழந்த இழப்புக்கு பகரம் நமக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நாம் இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே நம்முடைய வாழ்க்கையை தொலைப்பதை விட்டுவிட்டு அடுத்த கட்டம் என்ன என்பதை நோக்கி நகர்ந்து அதற்கான மிகச்சிறந்த தீர்வை அல்லாவிடத்திலே கேட்டு கொஞ்சம் பொறுமையோடு இருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக கவலைகள் நீங்கும், மாறும், நமக்கான வெற்றியின் முகம் கிடைக்கும். நாம் இழந்த நஷ்டத்தை லாபமாக ரெட்டிப்பாக பெறுவோம். நாம் இழந்ததையெல்லாம் மறுபடியும் பெறுவதற்கான சூழலும் ஏற்படும். அதை தான் இன்றைக்கு இந்த காணொலியிலே தரப்போகிறேன். எனவே கவலைப்படுவதை கைவிடுங்கள், வல்ல அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள். உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற ஒரு பெண்மணி, வரலாற்றிலே இந்த அம்மா ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க. சஹாபாக்கள் ரொம்ப முக்கியமான பெண்மணி இந்த அம்மா. ஏன் முக்கியமானவங்க சொல்றேன்னா, நான் இந்த வரலாற்றை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும். இவர்கள்தான் பிற்காலத்திலே நாயகத்தினுடைய துணைவியார்களில் ஒருவராக மாறினார்கள். உம்மஹாத்துல் முஃமினீன் என்கின்ற அந்த சிறப்பு பெயரிலே இவர்களும் இணைந்து விட்டார்கள், அல்லாஹ்வின் நாட்டம். ஆனால் இவர்கள் திருமணம் முடித்துக் கொண்டது அபூ சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை. இந்த அபூ சலமா, உம்மு சலமா ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா இவர்களின் வாழ்க்கை ரொம்பவும் சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய, புல்லரிக்க வைக்கக்கூடிய, ஈமானிய நெஞ்சுரத்தை தரக்கூடிய அதி அற்புதமான வாழ்க்கை வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். அந்த வாழ்க்கையையும் வரலாற்றையும் சொல்வதற்கு நான் இங்கே வரவில்லை. ரெண்டு பேரும் கணவன் மனைவினா இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியான ஒரு கணவன் மனைவி இவர்கள். ஆனால் அல்லாஹ்வின் நாட்டம், ஹதரத் அபூ சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு போருக்கு போனதற்கு பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட காயம், அந்த காயத்தினுடைய ஊடாகவே அவர்களுக்கு கடைசி நேரமும் வருகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த ஒரு செய்தியை அபூ சலமா கணவர் கேட்டு தான் மனைவிட்டு சொல்லி கொடுத்துருந்தாங்க ஏற்கனவே. நீங்களும் பார்க்கறத பார்த்தா நாங்களும் நிறைய விஷயத்தை கேட்குறோம், ஆனால் சொல்கிறதே இல்லையே. சொல்லணும். 4 இடத்துக்கு ஆண்கள் போகிறார்கள், நல்ல விஷயத்தை கேட்கிறார்கள், நல்ல பயானுக்கு போகிறாங்க, நிறைய இடத்துல நல்ல விஷயங்களை கேட்குற வாய்ப்பு கிடைக்குன்னா வீட்டுக்கு வந்த பின்னாடி தன்னுடைய மனைவி மகளிடத்திலே அதை ஷேர் செய்து கொள்ள வேண்டும், அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான சூழல் கிடைக்கவில்லை. இன்னைக்கு அல்லாஹ்வின் அருளால் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் வந்து விடுகிறது. இந்த சோசியல் மீடியாவினுடைய பழக்கத்திற்கு பிறகு நல்ல விஷயமாகட்டும் கெட்ட விஷயமாகட்டும் வீட்டுக்குள்ளேயே வந்துடுது இல்லையா? அது நாம் தேர்வு செய்வதில் தான் இருக்கிறது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட ஹதீஸை அந்த அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மனைவிட்ட வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? ஒரு முஸ்லிமுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டால், இழப்பு ஏற்பட்டால் அவர் பொறுமையோடு இருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுக்கே நாம் உரியவர்கள், அவனிடத்திலே நாம் மீளக்கூடியவர்கள் என்ற பொருள்பட இருக்கிற இதை சொல்லிட்டு ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி. வாய்ப்பு இருந்தால் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கிறேன், ஸ்கிரீனிலும் தருவதற்கு முயற்சிக்கிறோம். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி வஹ்லிஃப்னி ஹைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்புக்கு உன்னிடத்தில் தான் கூலி கேட்கிறேன். நான் இழந்ததை விட மிகச்சிறந்ததை எனக்கு நீ திருப்பி கொடுக்க கேட்கிறேன். எப்படிங்க? நான் இழந்ததற்கு உன்னிடத்தில் கூலி கேட்கிறேன். நான் இப்போ பொருளாதாரத்தை இழந்து நிற்கிறேன், நஷ்டப்பட்டு போய் நிற்கிறேன், இழந்து நிற்கிறேன். என் குடும்பத்தில் ஆணி வேறாக இருந்த ஒருத்தவங்களை இழந்து நிற்கிறேன். இதுக்கு நல்ல நன்மையை உன்னிடத்திலே கூலியாக கேட்கிறேன். நான் பொறுமையாக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, நான் என்ன இழந்திருக்கிறேனோ இதை விட எனக்கு பகரம் ரெட்டிப்பாக கிடைக்கணும், எனக்கு இதற்கு மிகச்சிறந்த பகரம் கிடைக்க வேண்டும், உன்னிடத்தில் கேட்கிறேன். இதுதான் அந்த துவாவினுடைய பொருள். என்ன சொல்லணும்? இழப்பு, நஷ்டம், இந்த மாதிரியான நிலை ஏற்பட்டு விட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லிஃப்னி ஹைர மின்ஹா, வஹ்லுஃப்னி ஹைர மின்ஹா. ரெண்டு மாதிரியும் படிச்சுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இந்த துவாவை அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மனைவிக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்ட விஷயம் அது. இப்போ பாருங்க, இவங்களுக்கு நோயாகி போச்சு, உடம்புல வந்து சுகவீனம் ஏற்பட்டு போச்சு. இவங்க அந்த போருக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி ஏற்பட்ட காயம் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அதுவே மரணத்திற்கும் காரணமாகி போச்சு, இறந்து போயிட்டாங்க. இந்த குடும்பம்தான் மதினாவுக்குள்ள முதல் முதலாக ஹிஜ்ரத் செஞ்சு வந்த குடும்பம். இந்த குடும்பத்துக்கு மதினாவில் ஆதரவு அடைக்கலம் என்று யாரும் சொந்த பந்தம் கிடையாது. எல்லா சொந்த பந்தமும் கணவன் வீட்லேயும் சரி, மனைவி வீட்லேயும், அந்த அம்மா வீட்லேயும் சரி, எல்லா மக்கால இருக்காங்க. தன்னந்தனியாக குடும்பமாக வந்து மதினாவிலே இணைந்த இந்த குடும்பத்தினுடைய ஆணி வேர் அந்த அந்யோன்யமாக வாழ்ந்த கணவன் இப்பொழுது இறந்து போய்விட்டார். இப்போ அந்த அம்மா யோசிக்கிறாங்க, தன்னந்தனியாக நடுசுல நிற்கிறோமே. யோசனையின் ஊடாக இந்த ஹதீஸ் சொல்லி கொடுத்தது ஞாபகம் வருது. உடனே இதை ஓதுறாங்க, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி வஹலிஃப்னி ஹைர மின்ஹா அப்படின்னு ஓதிட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்க, ஐயு ரஜுலின், எந்த மனிதர் அபூசலமாவுக்கு பகரமாக எனக்கு கிடைப்பார். அபூசலமா மாதிரி உண்டா கணவர், எப்படிப்பட்ட கணவர் எனக்கு கிடைச்சவர், எப்படிப்பட்ட ஒரு துணை அது, அவரை மாதிரி எப்படி ஒரு சிறந்த பகரம் எனக்கு கிடைக்கும் அவரை விட என்று அந்த அம்மா சொல்லிக்கிட்டு சொன்னாங்க. இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து சொல்லுவோம் என்று சொன்னார்கள். வரலாற்றில் எழுதுறாங்க, இந்த துவாவினுடைய பவரை அந்த பெண்மணியினுடைய ஈமானுக்கு தக்கவாறு அல்லாஹ் காண்பித்தான்.
அவங்களுடைய மனம் சொல்லிச்சு நமக்கு அபூ சலமா தான் சிறந்த கணவன் சொல்லி, ஆனாலும் அவங்களுடைய ஈமான் சொல்லிச்சு அபூ சலமா சிறந்த கணவனாக இருந்தாலும் இழப்பு ஏற்பட்டால் இந்த துவாவை படிக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது சாதாரண சராசரி மனிதர் அல்ல, அவங்க இறை தூதர், அல்லாஹினுடைய ஹபீப். அவங்க சொல்லி கொடுத்ததை நம்ம வந்து சர்வ சாதாரணமாக எடுத்துக்கலாமா? ஓதுவோன்னு ஓதுனாங்க. அல்லாஹ் இந்த துவாவுக்குரிய பலனை காண்பித்தான். அல்லாஹினுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த பெண்மணியை நிக்கா செய்து கொண்டார்கள். இது நீண்ட வரலாறு, ஷார்ட்டாக சொல்கிறேன். அபூ சலமாவை விட நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பானவங்க தானே. ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை விட சிறந்தவர்கள் யார் தான்? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இப்போ அவங்களையே கணவனாக பெறுகிற வாய்ப்பை யார் பெற்றா? உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற அந்த ஈமானிய பெண்மணி பெற்றார்கள். எனவே அன்பார்களே, அவ்வளவு பவர்ஃபுல்லான துவா இது. எனவே இழப்பு ஏற்பட்டால், கஷ்டம் ஏற்பட்டால், நஷ்டம் ஏற்பட்டால், நமக்கு ஒரு விதமான சோதனைகள் நம்மை பீடித்து கொண்டால், ஏதாவது கஷ்டமும் நெருக்கடியும் நம்மை சுழற்றி அடித்தால், நாம் இதோட முடிஞ்சு போயிடுவோம், அம்பிட்டு தான் எந்திரிக்க முடியாது, என்னடா வாழ்க்கை இது, வாழ்க்கையே வெறுத்து போச்சு என்றெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டிருக்காமல் இந்த துவாவை ஓதிவிட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயம் நீங்கள் இழந்ததை, நீங்கள் விட்டதை, நீங்கள் நஷ்டப்பட்டதை விட பன்மடங்காக திருப்பி உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கு வாய்ப்பை அல்லாஹ் இந்த துவாவின் ஊடாக தருவான். எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்கு பலனும் கிடைக்கும். வல்ல அல்லாஹ் பின்பற்றக்கூடிய, அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.